அண்மை செய்தி. நெல்லையில் கொலை செய்யப்பட்ட காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் தனசிங்கின் செல்போன் மாயமாகியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவமணி இணைப்பில் இருக்கிறார். சிவமணி, இவ்விஷயத்தில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, விவரங்கள்?
நிச்சயமாக, அதாவது திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமார் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மர்மமான முறையில உயிரிழந்து கிடந்தார். பாதி எரிந்த நிலையில உடல் மீட்கப்பட்ட நிலை. உடற்கூறு பரிசோதனைக்கு பிறகு நேற்றைக்கு அவரது சொந்த ஊர்ல அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில காவல்துறை 8 தனிப்படைகள் அமைத்து தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே 7 தனிப்படைகள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருந்தது. கூடுதலாக ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு தற்போது 8 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாது சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கும் சென்று விசாரணை அதற்கான அந்த குற்றவாளிகளுக்கு யார் என்பதை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது வரைக்கும் அது கொலையா தற்கொலையா என்பதுங்கிறது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படாத நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதனிடையே அவர் மர்மமான முறையில உயிரிழந்து கிடந்த பகுதிக்கு அருகே அவருடைய ATM card உள்ளிட்ட ATM card, Aadhaar card உள்ளிட்ட அவருடைய அடையாள அட்டைகள் அங்கே இருந்து கண்டெடுக்கப்பட்டது. ஆனால் அவருடைய செல்போன் மட்டும் மாயமாகி இருக்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. செல்போன் கிடைத்தால் அதில் கூடுதலான தகவல் கடைசியாக அவர் யாரிடம் பேசினார் என்பது குறித்த கூடுதல் விவரங்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தற்போது வரைக்கும் செல்போன் எங்கு இருக்கிறது என்பது குறித்த தகவல் காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாத சூழல் அப்படிங்கிறது நீடிக்கிறது. செல்போன் மாயமான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த நிலையில அவருக்கு நெருங்கிய வட்டமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஒருவரிடமும் விசாரணை அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. அவருடைய மகளின் திருமணத்தை முன்னின்று நடத்தியதாக ஒரு மயக்கவியல் நாகர்கோவில் மயக்கவியல் மருத்துவர் ஒருத்தர் அவரிடமும் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பல்வேறு கோணங்கள்ல இந்த விசாரணை அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. யார் அதுக்கு கொலை சம்பவமாக இருக்கும் நிலையில் யார் அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்பது குறித்த விரிவான விசாரணை அப்படிங்கிறது தற்போது நடைபெற்று வருகிறது. ஜெனிபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவமணி.